அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீதான முறைகேடு வழக்கில் மேலும் 8 பேருக்கு காவல்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெனிஃபர். தமிழகத்தில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற பெரியார் பல்கலைக்கழக முறைகேடு வழக்கு தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக செயல்பட்டு வரும் ஜெகநாதன் மற்றும் பதிவாளர் தலைமையில அரசினோட அனுமதி பெறாமல் மற்றும் சிண்டிகேட்டோட அனுமதி பெறாமல் பியூட்டர் என்ற தனியார் அமைப்பு உருவாக்கி, அதாவது அறக்கட்டளை உருவாக்கி அந்த அறக்கட்டளையின் மூலமாக 10 தனியார் நிறுவனங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தது. அது அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலமாக பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டது என்பதுதான் இந்த வழக்கு. இந்த வழக்கில் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் கைது செய்யப்பட்டு நிபந்தனை ஜாமீனில் தற்போது வெளியே இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய பதிவாளர், அதாவது வழக்கில் தொடர்புடைய பதிவாளர் உள்ளிட்ட 3 பேரும் கடந்த 8 நாட்களுக்கு மேலாக தலைமறைவாக உள்ளனர். இந்த சூழ்நிலையில் தான் இந்த வழக்கை விசாரித்து வரும் கருப்பூர் காவல்துறையினர் இந்த வழக்கு தொடர்பாக நேற்று 5 பேருக்கு, அதாவது பல்கலைக்கழக டீன் பொறுப்பில் இருக்கும், அதாவது பொருளாதாரத்துறை துணைத் தலைவர் ஜெயராமன் உள்ளிட்ட 5 பேருக்கு நேற்று சம்மன் அனுப்பியது. அந்த சம்மனில் இன்று காலை கருப்பூர் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராக வேண்டும், இந்த வழக்கு தொடர்பான விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று அந்த சம்மனில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று காலை 10 மணி அளவில் பல்கலைக்கழக டீன் பொறுப்பில் இருக்கும் பொருளியல் துறை தலைவர் பேராசிரியர் ஜெயராமன் மற்றும் மேலாண்மை துறை பேராசிரியர் சுப்பிரமணிய பாரதி, உளவியல் துறை உதவி பேராசிரியர் ஜெயக்குமார், விலங்கியல் துறை உதவி பேராசிரியர் நரேஷ்குமார் மற்றும் பல்கலைக்கழக பயணியர் விடுதியில் பொறுப்பாளராக பணியாற்றி வரும் தொகுப்பூதிய பணியாளர் நத்தீஸ்வரன் ஆகிய 5 பேரும் இன்று காலை சேலம் கருப்பூர் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜரானாங்க. இந்த 5 பேரும் முதல் கட்டமாக ஜெயராமனிடம் காவல் உதவி ஆய்வாளர் நிலவழகன் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கடந்த 2 மணி நேரத்திற்கு மேலாக இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. அந்த 5 பேரிடம் தனித்தனியாக காவல்துறை விசாரணை மேற்கொள்ள முடிவு செய்து முதல் கட்டமாக இந்த டீன் பொறுப்பில் இருக்கும் ஜெயராமனிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. கடந்த 2 மணி நேரத்திற்கு மேலாக பல்வேறு கேள்விகள், அதாவது இந்த வழக்கு தொடர்பாகவும் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகள் அவரிடம் எழுப்பப்பட்டது. இந்த கேள்விகளுக்கு அவர் தெரியவில்லை, ஞாபகமில்லை போன்ற பல தகவல்களை மட்டுமே தெரிவித்து வருவதாக நமக்கு தகவல் வெளியாகிறது. கடந்த 2 மணி நேரத்திற்கு மேலாக ஜெயராமனிடம் மட்டும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது மேலும் உள்ள 4 பேரும் காவல் நிலையத்திலேயே தற்போது உள்ளனர். அவர்களிடமும் அடுத்த கட்டமாக விசாரணை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக மேலும் 8 பேருக்கு காவல்துறை சம்மன் அனுப்ப உள்ளதாக முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகிறது. இந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு பேராசிரியர்கள், அதே போன்ற பணியாளர்கள், தொகுப்பூதிய பணியாளர்கள் மற்றும் இந்த பியூட்டர் நிறுவனத்தின் முக்கிய பொறுப்பில் இருக்க சசிகுமார் உள்ளிட்ட 8 பேருக்கு சம்மன் அனுப்ப காவல்துறை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் துணைவேந்தர் ஜெயராமன் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். எனவே அவரிடமும் விசாரணை விரைவில் நடத்த காவல்துறையினர் முடிவு செய்துள்ளனர். ஏனென்று பார்த்தால் இந்த வழக்கில் அவருக்கு நிபந்தனைகள் அளிக்கும் பொழுது இந்த வழக்கு தொடர்பான விசாரணை அளிக்க வேண்டும் என்றுதான் நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் அளித்திருந்தது. அதன் அடிப்படையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ள துணைவேந்தர் ஜெகநாதனிடம் சேலம் மாநகர காவல்துறையினர் விரைவில், அதாவது இன்றோ அல்லது நாளையோ நேரில் சென்று விசாரணை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விசாரணையின் முடிவில், அதாவது இன்று கருப்பூர் காவல் நிலையத்தில் 5 பேரிடம் நடத்தப்படும் விசாரணையின் முடிவில் பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த 5 பேரிடம் விசாரணை முழுவதுமாக பதிவு செய்யப்படுகிறது. தனித்தனியாக விசாரணைகள் பதிவு செய்யப்பட்டு அந்த விசாரணையின் அடிப்படையில், அந்த பதிவின் அடிப்படையில் மேலும் பலருக்கு சம்மன் அனுப்பதற்கான நடவடிக்கைகளும் காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். இந்த வழக்கில் பல்வேறு முக்கிய திருப்பங்களும், குறிப்பாக முக்கிய பிரமுகர்கள் பலரும் சிக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சக்திவேல்.